இப்போ ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயமும் 1400 ஆண்டு காலமாக நெஞ்சின் கீழே தான் கை கட்டின்னு வந்துச்சு. சமீப இந்த வஹாபிகள் வருவதற்கு முன்னால் வரை உலகத்தில் எங்கேயுமே நெஞ்சில கை கட்டுறது கிடையாது. அப்போ ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயத்திற்கு மாற்றமாகத்தான் இந்த நெஞ்சில் கை கட்டுவது என்கிற விஷயம் வருது. அப்ப அதனால் ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயத்திற்கு மாற்றம் செய்வது ஹராம் என்று குர்ஆனே சொல்கிறது. நெஞ்சில் கை கட்டுவது ஹராம். இந்த நெஞ்சில கை, அதாவது பொதுவா இளைஞர்களை ஏமாற்றுவாங்க, புகாரி முஸ்லிம் புகாரி முஸ்லிம் இப்படின்னே சொல்லுவாங்க மக்கள்கிட்ட. நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தினா அது புகாரில வருதா முஸ்லீம்ல வருதா அப்படின்னு கேட்பாங்க. இந்த நெஞ்சில கை கட்டுவதற்கு புகாரியிலோ முஸ்லிமிலோ துருமுதியிலோ இப்னு மாஜாவிலோ அபூதாவிதிலோ நசாயிலோ ஒரு ஹதீஸ் அதுங்க காட்டுட்டு பார்ப்போம், கிடையாது. இந்த நெஞ்சில கை கட்டுறது பெருசா சொல்றாங்களா இல்லையா? சிஹாஹு சித்தா, புகாரி முஸ்லிம் துர்முதி இப்னு மாஜா அபூதாவூத் நசாய், இந்த 6 கிதாபுகள்ல ஏதாவது ஒரு கிதாபுல நெஞ்சில் கை கட்டுவதற்கு இவங்க ஆதாரம் காட்டட்டும் பார்ப்போம். இல்ல, ஒரே ஒரு ஹதீஸ் ஆதாரம் காட்டுவாங்க. ஏது? அஹமதில் வரக்கூடிய ஹதீஸ். ஆனா அந்த ஹதீஸ் இருக்கு ரெண்டு பதில். இவங்க காட்டக்கூடிய ஹதீஸ் இருக்கு ரெண்டு பதில். ஒன்று, அந்த ஹதீஸ் பலகீனமான ஹதீஸ், இவங்களுடைய பாணியில் சொல்றதா இருந்தா, இவங்களுடைய பாணியில் சொல்றதா இருந்தா அந்த ஹதீஸ் லைஃபான ஹதீஸ். ரெண்டாவது பதில் என்ன தெரியுமா? அந்த ஹதீஸ் நெஞ்சில கை கட்டுவதை பத்தி சொல்லவே இல்லை. அந்த ஹதீஸ் மக்களை ஏமாத்து, அதாவது மக்களுக்கு என்னது, இவன் அரபியா படிக்கிறான் இல்ல, அரபியில் உள்ளதற்கு இவன் தமிழ்ல விளக்கம் கொடுக்கிறான். கேட்டா மக்கள் சொல்லுவாங்க ஹதீஸ்ல வருது. ஹதீஸ்ல என்னப்பா வருது? அது தமிழ்ல நெஞ்சின் மீதுன்னு வருது. நெஞ்சின் மீதுங்கிறது அரபியில இருக்குது, இவனுக்கு அரபி தெரியாது. ஒரு அரபியுடைய வாசகத்திற்கு வஹாபி தலைவர்கள் கொடுத்த அர்த்தத்தை இவன் பார்க்கிறான். இவன் ஹதீஸுடைய அரபி மூலத்தை பார்த்து அதற்கு விளக்கத்தமா இவன் செஞ்சான் இல்லையே. அப்போ NanjinMeethu அந்த விளக்கம் கொடுப்பான் இவன். ஆனா ஹதீஸில் அப்படியே இல்லை. அந்த அஹமதில் இவங்க காட்டக்கூடிய ஹதீஸ் இருக்கிறது அல்லவா, அந்த ஹதீஸ் நெஞ்சில் கை கட்டுவதற்கு ஆதாரமே இல்லை. அந்த ஹதீஸ் என்ன தெரியுமா வருது? வலது கைய இடது கை மீது வைப்பாங்க. இப்படிதான் ஹதீஸ் வருது. நெஞ்சில வைப்பாங்களா நெஞ்சிருக்கும் கீழே வைப்பாங்களான்னு அந்த இவங்க காட்டக்கூடிய ஹதீஸ் இல்லை. என்னதான் வருது? யலஉ ஹாதிஹி அலா ஹாதிஹி, வலது கைய இடது கையின் மீது வைப்பார்கள். இப்படித்தான் அந்த ஹதீஸ்ல வருது. காரணம், அந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய யஹ்யா இப்னு சயீத் என்று சொல்லக்கூடிய அந்த ராவி அந்த ஹதீஸுக்கு விளக்கம் இப்படிதான் சொல்றாங்க. யலஉ ஹாதிஹி அலா ஹாதிஹி என்றுதான் அந்த யஹ்யா இப்னு சயீத் விளக்கம் சொல்றாங்க. வலது கையை இடது கையுடைய மணிக்கட்டின் மீது பிடிப்பார்கள், நெஞ்சில வைப்பாங்கன்னு அந்த ஹதீஸுடைய விளக்கமே இல்லை சகோதரர்களே.
அலா சதிரிஹி என்று இந்த எழுதக்கூடிய ஆட்களுடைய எழுத்து பிழையினால் வந்த விஷயம் அந்த யலஉ ஹாதிஹி அலா ஹாதிஹி என்றுதான் அங்க ஹதீஸுடைய வாசகம். எழுத்து அச்சிப்பிழையினால் அங்க யலஉ ஹாதிஹி அலா சதிரிஹி வந்திருக்குது. அந்த அலா சதிரிஹி என்று அல்ல, அலா ஹாதிஹி என்றுதான் என்பதற்கு அந்த ஹதீஸுடைய ராவியை விளக்குறாங்க. இந்த கையை, வலது கையை இடது கையின் மீது வைப்பாங்க அப்படின்னு ஹதீஸ்ல வருது. அப்ப நெஞ்சின் மீது கை கட்டுவது என்பது மொத்தத்தில் மூன்று பதில். ஒன்று, ஒட்டுமொத்த முஸ்லிம் சமுதாயம் 1400 ஆண்டு காலமாக செய்து வந்த நடைமுறைக்கு மாற்றம், ஒரு பதில். இரண்டாவது பதில் என்ன? நெஞ்சின் மீதுதான் கை கட்ட வேண்டும் என்று இவர்கள் காட்டிய ஹதீஸ் பலகீனமான ஹதீஸ். மூன்றாவது பதில் என்ன? அந்த பலகீனமான ஹதீஸில் கூட வலது கையை இடது கையின் மீது தான் பிடிப்பாங்க என்று தான் வருகிறது, நெஞ்சின் மீது என்றில்ல. இப்படி மூன்று பதிலுக்கும் அப்புறத்தில் இன்னும் ஒரு பதில் இருக்கிறது. அலா சதிரிஹி என்று வைத்தால் கூட அந்த ஹதீஸிற்கு நெஞ்சின் மீது என்று கிடையாது, நெஞ்சிற்கு கீழ் தான் அர்த்தம். இப்படி நான்கு பதில். நெஞ்சின் மீது கை கட்டுவது என்பது ஹராமான விஷயம். மொத்தத்தில் இந்த நெஞ்சு கை கட்டுற விஷயத்தில் மொத்தமே மூணே மூணு மதுஹபு தான் உண்டு. ஒண்ணு, நாம கட்டுறது மாதிரி நெஞ்சுக்கும் தொப்புளிற்கும் இடையில கட்டுவது. ஷாஃபிஈ மதுஹபும் இப்படித்தான், ஹம்பலி மதுஹபும் இப்படித்தான். இரண்டு, தொப்புளுக்கு கீழே கட்டுவது, இது ஹனஃபி மதுஹபு. மூன்று, கெட்டாமல் கையை அவிழ்த்து விடுவது, மாலிகி மதுஹபு. இந்த மூன்று கருத்திற்கு மாறுபட்டது முஸ்லிம் சமுதாயத்துடைய செயலுக்கு மாறுபட்டது. அதனால் நெஞ்சின் மீது கை கட்டுவது ஹராம் என்பதாக ஒட்டுமொத்த முஸ்லிம்களுமே சொல்கிறார்கள்.